சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, நீ நினைத்த காரியம் நிறைவேற மற்றும் பிரிந்து இருந்த துணையுடன் ஒன்று சேர, கணவன் மனைவி ஒற்றுமை, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடால் பிரிந்திருந்தவர்கள் மற்றும் காதலர்கள் ஒன்று சேர இந்த ஒரு மந்திரமே போதுமானது. விரைவில் உங்கள் வேண்டுதல் நிறைவேறிவிடும். அதாவது நான் சொல்வதை முழுமையாக, பொறுமையாக, நிதானமாக கேள். ஜெயசா விஜய சைவ ஜெயந்தி சாபராஜித குப்ஜிக காளிக சாஸ்திரி வீண புஸ்தக தாரிணி. மறுபடியும் சொல்றேன், ஒரு செயல் எந்த ஒரு தடையும் இல்லாமல், ஒரு செயல் எந்த ஒரு தடையும் இல்லாமல் பூரண பலன் தருவதாக நிறைவடைய வேண்டும். அதில் எந்தவித குதர்க்கமும் எதிர்பாராத விபரீத மாற்றமோ ஏற்படக்கூடாது. இதற்காக இந்த துதிய அந்த வேலையில் ஈடுபடும் பொழுது சொல்லி வருவது மிக சிறந்த பலன் அளிக்கும். நடைமுறை வாழ்க்கையில நாம் மேற்கொள்ளக்கூடிய சாதாரண செயல்களும் குளறுபடி, தடைகள், பிரிந்து இருந்தவர்கள் ஒன்று சேர நீங்கள் சந்தோஷமாக இருக்க இந்த துதியை தினமும் பத்து முறை சொல்லிட்டு வாங்க. நீங்க வேண்டுனது இந்த துதி உங்க கையில கொண்டு வந்து சேர்க்கும். அதாவது மறுபடியும் சொல்றேன், அந்த துதியை நல்லபடியா நல்லா உன்னிப்பா கவனிங்க. ஜெயா சா விஜய சைவ ஜெயந்தி சாப ரச்சித குப்ஜிக்க காளிக சாஸ்திரி வீண புஸ்தக தாரிணி. இந்த மந்திரத்தை தினமும் பத்து முறை சொல்லிட்டு வாங்க. நீங்க வேண்டினது கண்டிப்பா நிச்சயம் பலித்தே தீரும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.